எல்லாருக்கும் வணக்கம் விஜயகாந்த் சார் வந்து லாஸ்டில் இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து பார்க்க முடியலன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நான் வந்து இங்கே ஒரு கேரளாவில் ஒரு ஷூட்டிங் வந்திருக்கோம் பாபு கூட இங்கே தான் இருக்காரு நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்பட்டோம் எனக்கு என்னென்னா நான் அவருடைய ஒரு நாலஞ்சு படங்கள் பண்ணியிருக்கேன் எல்லாருடைய டெத்துக்கும் நான் போயிடுவேன் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் அவருடைய டெத்துக்கு வந்து அவருடைய முகத்தை கடைசி நேரத்துல பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தம் இருக்கு அது மாத்திரம் இல்ல எனக்கு ரொம்ப நல்ல ஞாபகம் இருக்கு அவருடைய கல்யாணத்தப்போ நான் வந்து கல்யாணத்துக்கு வந்து பயங்கரமான க்ரௌட்ல நான் பயங்கரமா சிக்கிட்டேன் சிக்கின பிறகு திடீர்னு ஒரு கார் வந்து நின்னுச்சு நின்னுன உள்ளார அப்படியே உள்ளார் வாங்க வாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் பொண்ணு உள்ளார உட்காந்துருந்தாங்க அந்த மேடமோட தான் நான் உட்காந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் என்னுடைய கார் பக்கத்தில் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போனாங்க கல்யாணத்துக்கு போன என்னால் வந்து அவருடைய இறப்புக்கு போக முடியல இந்த ஆழ்ந்த அனுதாபங்கள் அதுவும் அந்த ரெண்டு குழந்தைங்க அழுகிறது பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படி அழுகுறாங்க அந்த சன்ஸ் அதை பார்க்கும்போது நம்ம கண்ணிலே தண்ணி வருது ரொம்ப நல்லவருங்க ரொம்ப ஒரு ஒரு லீடர்ஷிப் இருந்துச்சு அவர்கிட்ட ஒரு ஸ்ட்ராங் மேன் அவ்வளோ வெரி வெல் எஜுகேட்டட் இல்லாட்டினா கூட அது ஒரு ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும் நான் நாலஞ்சு படங்கள் பண்ணியிருக்கேன் எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போடுவாரு நடிகர் சங்கத்தை நல்லபடியா கொண்டு போனாரு பாலிடிக்ஸ்லயும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டானாரு ஹெல்த் பார்க்காம விட்டுட்டாருன்னு தான் ஒரு பெரிய வருத்தம் அவரை பார்க்கும்போது இன்னைக்கும் நேத்தெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் கடவுள் வந்து அவங்களுடைய மனைவிக்கும் அவங்க குழந்தைங்களுக்கும் பெரிய ஸ்ட்ரென்த் கொடுக்கணும் எல்லாருமே அவருக்காக அவருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக நம்ம பிரார்த்திக்கலாம் வணக்கம்